கலங் ஸூஸ் நோட்ரில கலங்க டிசூஸ் பிடித்தாரிங் ஒன் எராக் கலங்கி ஆமால சைட் சப்பி அதிக சைட் எல்லா இது எல்லா நீட்டாக தக்கெட் அது சண்ட சந்தாகி கட் மாசி ஆகத்ரி மிக டைப் கட் மாதன் கட் மாட்ட இல்லந்தோதீ எல்லா நீட்டாக தக்கோபெரி மொதல் கடை தர பா்ஸ் பா்ஸ் மாதிரி தக்கோண்டு ஆட்ட ஆகிரி ஆமேல மிக ஜார் தோ அதெல்லாம் ஹாக்கிரி ஜாஸ்தைஸ் க்யூப ஆமேல சக்கிர சமச்சு சக்கிராக்கி ஆமேல மிக்சி ஜார் அது முச்சோ முச்சி முச்சோ முச்சி இதை சப்ப சனியாக ருக்கி ருக்க இத்தர ஜூஸ் ரெடி ஆகிரி நோட்ரி రెడ్ కలర్ బందైత్రీ జ్యూస్ ఈ నైస్ ఆగి రుక్కో ఆమె ఒ బౌలగ్ తర చి తి సోస్కోటే ఈ సోస్కంద బీడిల్ జ్వర చమ్చు మరి సర్వింగ్ గ్లాస్ తగ్ అద్రెర హీ నోడ్రీ ఆ తర కలర్ బందైతి రీ రెడ్ డెకరేషన్ కంతే ோ ரெடி